வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கை முன்னிட்டு ஆடிப்பெருக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது புதுமண பெண்கள் பெண்கள் என பலரும் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றுவாங்க. ஆடிப்பெருக்கு என்பது காவிரி ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடி விவசாயத்தை செழிக்க செய்யும் அற்புதமான நாளாகும். இந்த ஆடிப்பெருக்கில் எதை வாங்கினாலும் அது பெருகும் என்பது மக்களின் நம்பிக்கையாக இருக்குது. ஆடிப்பெருக்கில் சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது சிறப்பான அம்சமாக இருக்குது. இத்தகைய சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய இந்த ஆடிப்பெருக்கில் செய்ய மறக்கக்கூடாத சில விஷயங்களும் இருக்குது. கண்டிப்பாக அதை செய்ய வேண்டும் அப்படின்னு முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. அவ் என் செய்ய செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். முதலில் வீட்டு பூஜை செய்பவர்கள் மஞ்சளில் பிள்ளையார் செய்து வைக்க மறக்கக்கூடாது. எந்த ஒரு எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் முதலில் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு முதல் வழிபாட்டை முடித்துவிட்டு அதன் பிறகு பூஜையை துவங்குவது வெற்றியை தரும். பிள்ளையாருக்கு விளக்கேற்றி விட்டு பின்பு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் படைத்தும் வழிபடுங்கள். ஆடிப்பெருக்கில் தாலி கயிறு மாற்றுவது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும். எனவே தாலி சரடு அணிந்து இருந்தாலும் கயிறு அணிந்திருந்தாலும் சரடில் சிறு மஞ்சள் கயிறாவது இருப்பதும் நல்லது. அப்படி கயிறு இருக்கும் பட்சத்தில் அதையும் நீங்கள் இந்த நாளில் மாற்றிக்கொள்ளலாம். புதிதாக சரடு அணிபவர்களும் இந்நாளில் சரடு மாற்றிக்கொள்ளலாம். காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை நல்ல நேரமாக இருக்கிறது. இந்த நேரத்திற்குள் நீங்கள் தாலி கயிற்றை மாற்றிவிட வேண்டும். நல்ல நேரம் பார்க்காமல் கயிறும் மாற்றக்கூடாது. ஆடிப்பெருக்கு அன்று சுமங்கலி பெண்கள் மூன்று பேர் அல்லது ஐந்து பேருக்கு மங்கள பொருட்களை தானம் கொடுக்க வேண்டும் என்பதையும் மறக்கக்கூடாது. தாம்பூலத்தோடு மஞ்சள், குங்குமம், வளையல், பூ வைத்து தானம் கொடுத்தால் மாங்கல்ய பலம் நீடிப்பதோடு மட்டும் இல்லாமல் குல விருத்தியும் உண்டாகும் என்பதும் ஐதீகம். ஆடிப்பெருக்கு அன்று வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டிய முக்கிய பொருட்கள் சிலவையும் உண்டு. அவற்றை முன்கூட்டியே வாங்கி நிரப்பி வைத்து கொள்ள வேண்டும். அவை என்னென்னா அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய், வற்றல், எண்ணெய் ஆகியவற்றை வாங்கி நிரப்பி வைக்க மறக்க வேண்டாம். கடைசியாக ஆடிப்பெருக்கில் வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் குண்டு மஞ்சள் ஆகும். அதிக வசதி படைத்தவர்கள் அன்றைய நாள் பொன்னும் பொருளும் வாங்கியும் குவிப்பார்கள். நன்றி.